Volunteers from Chennai. இப்போ என்ன சார்?
சீதாராம்.
சீதாராம். நீங்கள்?
மதன் குமார்.
மதன் குமார். நீங்கள்?
ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
முருகா.
முருகா.
Rekha sir.
Beautiful Rekha.
Srinidhi.
Srinidhi. நீங்கள்?
Jayalakshmi.
ஆ?
Jayalakshmi.
Jayalakshmi.
Alamelu.
Alamelu.
Hemalatha.
Hemalatha.
Soumya.
Soumya.
Sudha.
Sudha.
Thilagam.
Thilagam.
Arokkiya Vimala.
நீங்கள் சார்? Very good. இவங்கெல்லாம் வந்து பிவிஹெச்சோட சென்னை வாலண்டியர்ஸ், சரியா? ஆனால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம். முக்கியமாக they are volunteers. ஒரு நோய் நோய் பண்ணாதீங்க. அவங்களும் குடும்பம் இருக்குது, அவங்களும் வேலை இருக்குது, அவங்களும் செய்கிறாங்க. நீங்களும் சொந்தமாக கற்றுக்கிட்டு தான் எங்கள் நோக்கம். சும்மா கூப்பிட்டுக்கிட்டு அவங்க கூப்பிட ஃபோன் எடுக்க மாட்டாங்க. எப்படி அவங்க வேலை இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, செய்கிறோம். They are volunteers.
எல்லாருமே ஃப்ரீ சர்வீஸ் பண்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு டைம் இருக்கும்போது பேசுவாங்க. தயவு செஞ்சு ஃபோன் எடுக்கலன்னு சங்கடப்படாதீங்க. எல்லாரும் பண்றது ஃப்ரீ சர்வீஸ்.
ரைட்டா? முடிஞ்சா செய்யுங்க. பாரு, இந்த பொண்ணு பிள்ளைக்கு ஸ்கூல் வரணும், புருஷன்காரனுக்கு வந்து சமையல் போடணும், மாமியார் பார்த்துக்கணும். ரைட்டா? எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது. ரைட்டா இல்லையா சார்? ரைட்டு. அந்த மாதிரினா எதிர்பார்க்காதீங்க. முக்கியமாக படிங்க. யூடியூப்பில் எவ்வளோ போட்டிருக்கோம், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். தலைவலியா என்ன பண்ணணும் படிக்கிறேன், செஞ்சிடறேன் சார், வேலை செய்யலை, அப்புறம் எங்களுக்கு கூப்பிடுங்க. நிச்சயமாக எங்களை ஹீல் பண்ணுவோம். சும்மா ஒன்றும் தெரியாமல், சுத்த கூட தெரியாமல், இடா பையனை தெரியாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆமாம் இல்லையா? செய்யுங்க. கணவர் படிக்கணும், படிக்க மாட்டார், சரி விடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க, சரியா? முக்கியமாக சொத்தை கையெழுத்தி வாங்கிறீங்க. என்ன ஆச்சு சொத்துல எழுதிக்கிங்க, கொடுக்க வைங்க. ரைட்டா மேடம்? அந்த மாதிரி மேடம் டிவைன் ஃபை சொல்லுங்கள் மேடம், எல்லாம் செய்யுங்க. ரைட்டா? இந்த மாதிரி பண்ணுங்க. ஓகே,
இந்த மந்த் எண்டு திரும்பி கிளாஸ் போடுவோம். டீச்சர்ஸ் யாராவது கான்டாக்ட் பண்ணுவாங்க. குரூப்ஸ்ல வந்துடும் உங்களுக்கு மெசேஜ். ஓகே, அந்த கிளாஸை Continue பண்ணுங்க எல்லாருமே.
thank you. எல்லாரும் பெரிய கிளாப் கொடுங்க, எல்லாத்துக்கும் கிளாப் கொடுங்க. Very good, thank you.